ஓடும் கல் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அற்புதம். இந்த கல் ஒரு முழம் நீளமும் ஒரு முழம் அகலமும் கொண்ட ஒரு சதுர வடிவ கல். இது எப்போதும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பையிலேயே இருக்கும். இந்த முபாரக்கான கல்லின் மூலம் இரண்டு மாபெரும் அற்புதங்கள் நிகழ்ந்தன. அவை திருக்குரானிலும் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளன. முதல் அற்புதம். இந்த கல்லின் முதல் ஆச்சரியமான செயல் என்னவென்றால், அது அதிவேகமாக ஓடியதுதான். இந்த நிகழ்வே அந்த கல் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு காரணமாகவும் அமைந்தது. இதன் பின்னணியில் ஒரு விரிவான சம்பவம் இருக்கிறது. பனு இஸ்ரவேலர்கள் பொதுவாக பொது இடங்களில் ஆடையின்றி குளிக்கும் பழக்கம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதே சமூகத்தில் வளர்ந்திருந்தாலும் அல்லாஹ் அவருக்கு தூதுத்துவத்தின் கண்ணியத்தை வழங்கியிருந்தான். அந்த உன்னத தகுதி இத்தகைய வெட்கக்கேடான செயலை எப்படி அனுமதிக்கும்? மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களின் இழிவான பழக்கத்தால் மிகவும் அதிருப்தியடைந்தார்கள். அதனால் அவர் எப்போதும் தனிமையிலோ அல்லது ஆடை அணிந்தோதான் குளிப்பார். இதை பார்த்த பனு இஸ்ரவேலர்கள், இவர் ஏன் நம்மைப் போல ஆடையின்றி குளிப்பதில்லை? நிச்சயம் இவரது உடலில் ஏதோ வெண்புள்ளி நோயோ அல்லது மறைக்க வேண்டிய வேறு ஏதோ குறையோ இருக்கிறது என்று அவதூறு பரப்பத் தொடங்கினார்கள். இந்த தவறான செய்தி ஊர் முழுவதும் பரவியது. தன்னை பற்றி பரப்பப்பட்ட இந்த அசிங்கமான அவதூறு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மென்மையான உள்ளத்தை மிகவும் பாதித்தது. அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்தார்கள். ஆனால் தனது நேசத்திற்குரிய தூதரின் துயரத்தை அல்லாஹ் எப்படி பொறுத்துக் கொள்வான்? அந்த தூதரின் மீதான களங்கத்தை துடைக்க இறைவன் ஒரு வழியை உருவாக்கினான். ஒரு நாள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மலை அடிவாரத்தில் உள்ள நீரூற்றில் குளிக்கச் சென்றார்கள். அங்கே யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு தனது ஆடைகளை கழற்றி ஒரு கல்லின் மீது வைத்துவிட்டு நீராடினார். குளித்து முடித்துவிட்டு தனது ஆடைகளை எடுக்க வந்தபோது அந்த பாறைக்கல் ஆடைகளை சுமந்து கொண்டு வேகமாக ஓடத் தொடங்கியது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பாறையின் பின்னால் என் கல்லே, என் ஆடை, என் கல்லே, என் ஆடை என்று கூவிக்கொண்டே ஓடினார்கள். ஆனால் அந்த பாறை நிற்காமல் நகர்ந்து நகரத்தின் முக்கிய வீதிகள் மற்றும் தெருக்கள் வழியாக ஓடியது. பின்னால் ஓடி வந்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் அனைவரும் பார்த்தார்கள். அப்போதுதான் அந்த மக்கள் உணர்ந்தார்கள், மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உடலில் எந்த குறையும் இல்லை என்பதை. மாறாக அவர்களின் உடல் அழகு ஒரு சாதாரண மனிதனால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பரிபூரணமாக இருந்தது. இதை கண்ட பனு இஸ்ரவேலர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக மூசாவிடம் எந்த குறையும் இல்லை என்று ஒருமித்த குரலில் சாட்சி கூறினார்கள். தன் பணியை செவ்வனை முடித்த அந்த பாறை தானாகவே நின்றது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடை அணிந்து கொண்டு அந்த கல்லை தனது பையில் எடுத்துக் கொண்டார்கள். இரண்டாவது அற்புதம். பனு இஸ்ரவேலர்கள் தீஹ் எனும் மைதானத்தில் தவித்துக் கொண்டிருந்த போது இதே கல்லின் மீது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கைத்தடியால் அடித்தார்கள். உடனே அதிலிருந்து 12 நீரூற்றுகள் பொங்கி வழிந்தன. அந்த நீரைத்தான் பனு இஸ்ரவேலர்கள் 40 ஆண்டுகளாக அந்த மைதானத்தில் பயன்படுத்தினார்கள். திருக்குரானின் உமது கைத்தடியால் அந்த பாறையை அடிப்பீர்கள் என்ற வசனத்தில் குறிப்பிடும் பாறை இந்த கல்தான்.